Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
தயிர் கடையிறத பார்த்துருக்கீங்களா? அந்த தயிர் அப்படி போகும், அப்படி போயின்னு நிற்கும்னு பார்க்கும்போது அந்த மத்து அதை இப்படி கடைஞ்சிடும். மத்து என்பது அவளுடைய பிரிவு என்கின்ற அந்த வேதனை, அவனுடைய உயிரை அந்த பிரிவு கடைகிறதாம். அப்படிப்பட்ட வேதனையை ராமனுக்கு கொடுத்த அந்த பகைவன் எதிரிலே நிற்கின்றான். ஆயுதங்கள் இன்றி நிற்கின்றான். ஆயுதங்கள் இன்றி நிற்கின்ற பகைவனை பார்த்து ஒரு அம்பை போட்டு கொல்ல வேண்டிய அந்த கோபம் மிகுந்த தருணத்தில் ராமன் சொல்லுகின்றான், இன்று போய் போர்க்கு நாளை வா. இந்த பாடலை யோசிச்சு பாருங்க. ஆளைய எல்லாவற்றையும் உடையவனே, உனக்கு இருக்கிற எல்லாம் என்னாச்சு? மாருதம் அரைந்த பூளையாயின கண்டனை. உன்னுடைய படைகள் எல்லாம், அந்த படம் தான் இங்க இருக்கு, உன்னுடைய அத்தனை படைகளும் புயல் அரைந்த பூவை போல ஆனது. மாருதம் அலைந்த பூவை ஆயின கண்டனை இன்று போய் போர்க்கு நாளை வா என்றான். யார் சொன்னது? என்று நல்கினன் நாகிளம் கமுகின் வாளை தாவுரு கோசல நாடுடை வள்ளல்னு. பாவி கம்பனை படிச்சு மீண்டு வர முடியாம கஷ்டமா இருக்கு. எப்பேற்பட்ட ராமன் தெரியுமா? அவனுடைய ஊர்ல இந்த வயலுக்கு நடுவுல வாழை மீன் துள்ளுமா. அது சும்மா துள்ளாம ஜாஸ்தியா துள்ளி இருக்கு. துள்ளின துள்ளில பக்கத்துல இருக்கிற பாக்கு மரத்தை போய் அடிச்சுட்டு திரும்ப வந்து விழுந்திருக்கு. இங்க ஒன்று பார்த்தீங்களா? ஒரு நாடு செல்வம் உடையது என்று சொல்ல வந்த நம்முடைய மாபெரும் கவிஞர்கள் அந்த நாட்டில் தங்க நிறைய இருக்குன்னு சொன்னதில்லை, வைரம் நிறைய இருக்குன்னு சொன்னதில்லை, அந்த மன்னனுக்கு படை அதிகம் இருக்குன்னு சொன்னதில்லை, அந்த நாட்டில் நீர்வளம் இருந்தது என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டாள் சொல்லியிருக்காளே, ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகள, அந்த சென்னலுக்கு இடையிலே இருக்கிற நீரிலே மீன் குதிப்பது போல இங்க கோசல நாடு எவ்வளவு வளமுடையது தெரியுமா, வாழை மீன்கள் குதிக்கிறது என்று கம்பன் சொன்னான். அத்தனை ஆற்றின் கரையிலே இருக்கிற மணலையும் லாரிகளில் ஏற்றி அனுப்பிவிட்டு, ஏரிகளை எல்லாம் பிளாட் போட்டு விற்றுவிட்டு, குளங்களை எல்லாம் தூர்த்து போகச் செய்துவிட்டு, டேங்கர் லாரிக்கு பின்னால் பிளாஸ்டிக் குடத்தோடு ஓடுகிற நம் தலைமுறை எப்படிப்பட்ட தலைமுறை தெரியுமா? நம்முடைய கொள்ளுப்பேரன்கள் பேத்திகளுக்கான நீரை நாமே முழுக்க எடுத்துக்கொண்ட குற்றவாளி முதல் தலைமுறை நாம். ஏரிக்கு மேலே பிளாட் போட்டுட்டான்னு ஒரு ஊரில் போய் ஹைகோர்ட்டில் கேஸ் போட போனால் அப்போ தான் தெரிஞ்சுது அந்த ஊர் ஹைகோர்ட்டே குளத்து மேலே கட்டியிருக்கான்னு சொல்லி.
நீர்வளம் கொண்ட நாடு, வாழை தாவுரு கோசல நாடுடை வள்ளல். அந்த இடத்துல போய் என்ன சார் இந்த உவமையெல்லாம் வேண்டி கிடக்கு? எப்பேற்பட்ட தருணம் பாருங்க. ராமன் ராவணன் ரெண்டு பேரும் எதிரில் எதிரில் நிற்கிறாங்க. ராவணனுக்கு மன்னிப்பு கொடுத்திருக்கிறான் கருணை வள்ளல். கோசலத்தை போய் கம்பன் அங்க வர்ணிச்சிட்டு இருக்கானே, என்ன பொருத்தம் என்றால், இப்பேற்பட்ட வளமுடைய இந்த கோசல நாடை ஒரு நொடி யோசிக்காமல் தன்னுடைய தம்பிக்கு எந்த அருளால் கொடுத்தானோ அதே அருளால் உனக்கும் இவன் கருணை கொடுத்து திருப்பி அனுப்பி இருக்கிறான்னு அர்த்தம். அப்படி படிக்கணும். அப்பேற்பட்ட கருணை கொண்டவன் ராமன். இந்த கருணையினுடைய உச்சம் என்று எனக்கு தோன்றுகிற ஒரு பாடலை கம்பன் எழுதியிருக்கிறார். சார், நாம கீழே விழுந்துட்டாக்க கல் இடிச்சதுன்னு சொல்லுவோம்ல, அது பல பேர் சொல்லுவாங்க. என்னுடைய எந்த தவறையும் மற்றவர்கள் மேல் போடுவது என்பதுதான் நம்முடைய இயல்பு. ஆனால் ராமனுக்கு தோன்றிய முதல் எதிரி யார்? ராமனை எதிரி என்று நினைத்த முதல் கதாபாத்திரம் கூனிதான். இவன் எனக்கு எதிரின்னு எப்படி சார் அவனை பார்த்து நினைக்க முடியும்? ஆனால் ஒருத்தி நினைச்சா அவ தான் கூனி. அந்த கூனி ஏன் ராமனை எதிரியாக நினைத்தாள் என்பதற்கு வான்மீகத்தில் ஒன்றும் விடை இல்லை. ஆனால் கம்பன் ஒரு சின்ன விடையை வைக்கிறான். அவ சின்ன வயசுலேருந்து அவன் முதுகில் அந்த உண்டையை போட்டான், அவன் கூன் நிமிரணும்னு. அதை பற்றி அவ கோச்சிட்டான். இது கம்பன் சொல்லுவது, வால்மீகில் இது கிடையாது. இதை வைத்து ராமன் சொல்லுகின்றான், சிறியர் என்று இகழ்ந்து நோவு செய்வன செய்யல், மற்ற இந்நெறி நெறி துறந்து யான் ஓர் தீமை இழைத்ததால் உணர்ச்சி நீண்டு எனக்கு கூனி இந்த கொடுமையை செஞ்சிட்டான்ற அந்த பாட்டை பாருங்க. சிறியர் என்று இகழ்ந்து நோவு செய்வன செய்யல், உருவத்துல சிறியவங்களா இருக்காங்கன்னு யாரையும் நீ வந்து எதுவும் செஞ்சிடாதப்பா. மற்ற இந்நெறி இகழ்ந்து யான் ஓர் தீமை இழைத்தலால். யார் தீமை இழைச்சதுங்க? கூனியா ராமனா? கூனி இழைத்த தீமையை யான் இழைத்த தீமை என்று சொல்லுகின்றானே ராமன், அந்த மன்னிப்பு என்கின்ற அமிர்தம் இருக்கிறதே, அதுதான் இன்றைக்கு நமக்கு தேவை பெருமக்களே. இந்த கம்பராமாயணத்தை தான் தமிழ்நாட்டில் எரித்து விடலாம் என்று நாம் சொன்னோம். இது ஏன் தேவை என்றால், இன்றைய வாழ்க்கையை பாருங்கள். இந்த மேடையில் சொல்லுவதற்கு எனக்கு சங்கடமாக இருக்கிறது. ஆனால் தன்னுடைய இன்பத்துக்காக தான் பெற்ற பிள்ளைகளை தாய் கொல்ல துணிந்தாள் என்ற செய்தி வர ஆரம்பித்து விட்ட ஒரு காலகட்டத்தினுடைய தலைவாயிலில் நாம் நிற்கின்றோம். சுயநலம் என்பது இவ்வளவு வளர்ந்திருக்கிற ஒரு சமூகத்தில் தனக்கு நினைத்து நினைத்து தீமை செய்த கூனியினுடைய கொடுமையை இது நான் செய்த தீமை என்று மன்னிக்கின்ற ஒரு கதாநாயகன் இந்த மண்ணிலே இருந்தான் என்று சொன்னால், கம்பன் படைத்த அந்த கதாபாத்திரம் தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை.
எனக்கு ரொம்ப பிடித்த காட்சி அந்த அந்த அருள் என்பதனுடைய உச்சத்தை கம்பன் இறுதியிலே நிறைவிலே கொண்டு போய் வைக்கிற ஒரு அருமையான காட்சி அது. ராமனும் ராவணனும் சண்டை போடுறாங்க. அப்படி போய் சண்டை போட்டு ராவணன் இறந்து கீழே விழுந்துட்டான். விழுற போது குப்புற விழுந்திருக்கான். விழுந்து மேலே இருந்து தானே விழுறான், இறந்து விழறான், குப்புற விழுந்திருக்கான். அப்போ ராமன் போய் அங்கே நின்று பார்க்குறான். நீங்கள் அதை அந்த அந்த காட்சியை அப்படியே கற்பனையில் பாருங்க. அவனுடைய வாழ்க்கையினுடைய உச்ச கட்டம் இல்லையா அது? யார் அந்த பகைவனோ அவனுடைய வாழ்நாள் முடிந்ததை பார்க்க வந்திருக்கான். பார்த்தா ராவணனுடைய முதுகிலே காயங்கள் இருந்தன. ராமனுக்கு பதறி போச்சு. அடச்சி, முதுகில காயம்பட்டவனையா நான் கொன்னேன், இது என் வில்லுக்கு இழுக்குன்னு ராமன் சொல்லிட்டான். முதுகில காயம்பட்டவனை கொன்னா கொன்னவனுக்கு இழுக்கான். தெரிஞ்சுக்குங்க, நம்ம ஊரில் அப்படிலாம் இருந்திருக்கு. முதுகில காயம்பட்டவனை போய் கொன்னேனா, பக்கத்தில் இருக்கான் வீடணன். எந்த வீடணன்? இவ்வளவு நாள் தன்னுடைய அண்ணனான ராவணனை வாயார திட்டிய அந்த வீடணன் பதறி போன. கம்பன் எழுதினான், அருவிக்கண்ணன் வெவ்வுயிர்ப்போடு எழுந்த விம்மலன் என்று கம்பன் எழுதுகின்றான். ராமா, எங்க அண்ணன் கெட்டவன் சொல்லு, கோழன்னு சொல்லாத, கோழன்னு சொல்லாத அவனை. அவனுக்கு எதிர்க்க ஆளே இல்லையா, ரொம்ப போர் அடிச்சு போய் யானையோட போய் சண்டை போட்டான். எதிர்க்கவே ஆள் இல்லை, யானைகளோட சண்டை போட்டான். அந்த யானையினுடைய தந்தம் இவனுடைய உடலுக்குள்ளே போச்சு, அப்படியே உடலுக்குள்ளே இருக்குது. இந்த போரில் அனுமன் ஒரு குத்து குத்தினான் பாரு, அப்போ முதுகு வழியா அந்த தந்தம்லாம் வெளியில வந்துருச்சு. அதனால் முதுகிலே பட்ட காயமே தவிர என் அண்ணனா புறமுதுகிட்டு ஓடுகிறவன் என்று வீடணன் கேட்டான். இப்போ இந்த காட்சியை நல்லா அப்படியே வச்சுக்கோங்க. அதை நீங்கள் கற்பனையில் பார்க்கணும். போர்க்களம், பகைவன் இறந்துட்டான். இப்போ ராமன் தான் அங்கே வந்து தலைவனுக்கும் தலைவன் இல்லை, இருந்த ஒரே எதிரியை கொன்னாச்சு, அப்படி நிற்கிறான் அவன். அப்போ வீடணன் சொல்லுகிறான், நீ சொன்னது தப்பு, எங்கள் அண்ணா அப்படி கிடையாதுன்னு. இப்போ நம்ம நிறுவனத்திலே இருக்கிற தலைவர்கள், நம்ம அரசியல் கட்சியில் இருக்கிற தலைவர்கள் இந்த மாதிரி ஒரு நிலைமையில என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தப்பாக ஒன்று சொல்லிட்டா அந்த வீடியோ கிளிப்பிங் வெளியில் போகாமல் பார்த்துக்க, அதுதானே சொல்லுவாங்க. இல்லை கீழே இருக்கிறவன் மேலே அந்த தப்பு மாற்றப்படும். இது நான் செஞ்ச தப்பு இல்லை, இவனால் வந்த தப்பு, இவன் தான் தப்பாக சொல்லிட்டான். ஆனால் ராமன் என்கின்ற மாபெரும் தலைவனுடைய பெருந்தன்மையை அந்த இடத்திலே கம்பன் நிற்க வைத்து காட்டுகின்றான். ராமன் சொல்லுகின்றானா, வீடனா தக்கது என்றார். தக்கது என்றால் நான் சொன்னது சரியில்லை, தவறுன்னு ஒத்துக்கிறான். தக்கது என்றால் என்னதோ இறந்துளான் மேல் வயிர்த்தல். இறந்து போனவனை பத்தி என்ன அது இதுன்னு என்ன சொல்ல வேண்டியிருக்கு? என்னதோ இறந்துளான் மேல் வயிர்த்தல் நீ இவனுக்கு ஈண்டு சொன்னது ஓர் விதியினால் கடன் செய்ய துணி என்று ராமன் சொன்னதாக கம்பன் எழுதுகின்றான். ரொம்ப நுட்பமான இடம், ரொம்ப நுட்பமான இடம். நீங்க தீவிரமா கவனிச்சாதான் இதை கூடவே வர முடியும். இப்போ இவன் தப்பா சொல்லிட்டான், தக்கது அன்றால் என்று ஒத்துக்கொண்டான். என்னதோ இறந்துளான் மேல் வயிர்த்தல். செத்து போனவனை பத்தி எதுக்காக ஆயிரம் நம்ம பாருங்களேன், சில சமயம் அவன் என்னை பற்றி பேசினா தெரியுமா, என்ன பேசினா அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு யார் சொந்த நாத்தி வந்து என்னை பேசிட்டா. அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போய் வடச்சட்டியிலலாம் நான் வெந்து கிடந்தேன். கடைசியில் 200 ரூபாய்க்கு ஒரு சேலை வாங்கி கொடுத்தா. வாங்கி கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொன்னா பாரு, செத்தாலும் மறக்க மாட்டேன்றாங்க நம்ம பெண்கள். செத்தா நம்மைய 3 நாளில் மறந்துடுறான். என்ன செத்தாலும் மறக்க முடியாதபடி ஏதாவது இருக்கா இந்த உலகத்தில்? என்னதோ இறந்துளான் மேல் வயிர்த்தல் நீ இவனுக்கு ஈண்டு சொன்னது ஓர் விதியினால் கடன் செய்ய துணிதி என்றான். இப்ப வீடணன் கேட்டானா, எங்க அண்ணனுக்கு நான் நீர்க்கடனை செய்ய வேண்டும் என்று வீடணன் கேட்டானா? கேட்கல. ஏன் கேட்கல? நல்லா யோசிச்சு பாருங்க. ராவணனுக்கு நீர்க்கடன் செய்வதற்கு பிள்ளைகள் கிடையாது, ஒத்தனுமே கிடையாது. இருக்கிற ஒரே ஆள் யாரு? வீடணன். வீடணன் எங்க அண்ணனுக்கு நான் நீர்க்கடன் செய்யணும்னு மனசுல நினைச்சா கூட வாயை திறந்து சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா, அப்படியே கட் பண்ணுங்க, ஒரு ஃப்ளாஷ்பேக். இப்போ எஸ்பி முத்துராமன் சார் மாதிரி ஒரு டைரக்டர் இருக்கிற அவையில் நம்ம இந்த அளவு கூட சினிமாவை பின்பற்றி பேசலைன்னா எப்படி இருக்கும்? அப்புறமா அப்படியே கட் பண்ணுங்க, ஒரு ஃப்ளாஷ்பேக் பின்னாடி இதே ராமனிடம் வீடணன் வந்து அடைக்கலம் கேட்கிற காட்சி. அடைக்கலம் கொடுத்தாச்சே. அப்ப இந்த வீடணன் எகிரி சொன்னான், களவியல் அரக்கன் பின்னே தோன்றிய கயமை தீர இளையவர் கவித்த மோலி என்னையும் கவித்தின்ட்ட. வார்த்தையை கவனிங்க, களவியல் அரக்கன் பின்னே தோன்றிய கடமை தீர, எங்க அண்ணனுக்கு பின்னால பிறந்த தம்பின்ற கடன் இனிமே எனக்கு கிடையாதுன்ட்டான். அப்பா அப்படி சொன்னா, இப்ப திரும்ப அங்க கட் பண்ணுங்க, இங்க வாங்க. இந்த இடத்துல அண்ணன் விழுந்து கிடக்கிற போது அந்த அண்ணன் நீர்க்கடன் செய்யக்கூட ஆள் இல்லாமல் போனானே என்கின்ற ஒரு எண்ணம் வீடணனுடைய வாயில் வரவில்லை, மனதில் இருந்தது. மனதில் இருந்த அதை புரிந்து கொண்ட ராமன் சொன்னான், சொன்னது ஓர் விதியினால் இவனுக்கு ஈண்டு நீர்க்கடன் செய்ய துணிதி என்று. எது சார் அருள்? எதிரில் இருக்கிறவன் கதறின பிறகு உதவி செய்வது அல்ல, அவனுடைய மனம் எதை நினைக்கும் என்று புரிந்து கொண்டு நாம் எடுத்து வைக்கிறோமே ஒரு அடி, அது அருள், அது அருள், அது அருள். நீர்க்கடன் செய்வதை பற்றி ஒரே ஒரு வார்த்தை.
காலதேவனுக்கு இரண்டு மகன்கள். காலதேவனுக்கு இரண்டு மகன்கள். முதல் மகன் பேர் மரணம். அவன் கொடுமையானவன். அவனுடைய இரண்டாம் மகன் இருக்கிறானே, முதல் மகனை விட கொடுமையானவன், அவன் பேர் மறதி. மரணம் நம்மிடமிருந்து சில பேரை பறித்து போகலாம், அது கொடுமைதான். அதை விட கொடுமை என்றால் அவர்கள் போனதை மறந்து அவர்கள் நமக்கு செய்த நன்றியை நினைக்காமல் இருக்கிறோமே, அது மரணத்தை விட கொடிய தண்டனை அவர்களுக்கு. அதுதான் இந்த மண் நீர்க்கடன் செய்வதை அவ்வளவு பெரிதாக சொன்னது. அது பெரிய கடமை. அது இது எவ்வளவு பெரிய கடமை என்பதை நமக்கு சொன்னது யார் தெரியுமா? ஒரு இஸ்லாமிய சக்கரவர்த்தி சொன்னார். ஷாஜகானை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். தாஜ்மஹாலை கட்டிய ஷாஜகான் இருக்கிறானே, ஷாஜகானுடைய மகனான அவுரங்கசீப் என்ன பண்ணா, அப்பனை எடுத்து சிறையில் போட்டுட்டான். நல்ல விஷயம். தகப்பனை எடுத்து சிறையில் போட்டான். எதுக்கு? அவுரங்கசீப் தன்னுடைய அண்ணன்களை கொன்றுவிட்டு பதவிக்கு வந்தான். வயசான அப்பா வந்து ஏதாவது எசக பெசகா செஞ்சிட போறாருன்னு சொல்லிட்டு ஷாஜகானை அவன் இருந்த மாளிகையிலேயே வீட்டு சிறையில் வைத்து விட்டான். வச்சதோட என்ன பண்ணான், தகப்பனுக்கு போயிருந்த நீர் வழியை நிறுத்தி விட்டான். தண்ணியே கிடையாது சுத்தமா. யாருக்கு? இந்த இந்தியாவையே கட்டி ஆண்டு தாஜ்மஹாலை கட்டிய மாபெரும் மன்னன் ஷாஜகான். ஷாஜகான் அப்பா அவுரங்கசீப்புக்கு கடிதம் எழுதுகிறான். இந்த கடிதம் ஆவணங்களில் இருக்கிறது பெருமக்களை. வே சாமிநாத சர்மா அவர்கள் வரலாறு கண்ட கடிதங்கள்னு அபாரமான ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்திலே இந்த கடிதத்தினுடைய மொழிபெயர்ப்பு இருக்கிறது. ஷாஜகான் எழுதுகிறான் தன்னுடைய மகனுக்கு, மகனே, ஒரு இலை கூட இறைவனின் திருவருள் இன்றி கீழே விழாது என்று தெரிந்த பிறகு என்னுடைய விதியை நான் நொந்து கொள்வதில் பயனில்லை. இப்படித்தான் அந்த கடிதம் ஆரம்பிக்கிறது. அவன் சொல்லுகிறான், இந்த தேசத்திலே இருக்கிற இந்துக்கள் இறந்துவிட்ட தங்களுடைய மூதாதையர்களுக்கு கூட நீர்க்கடன் செய்கிறார்கள். உயிருடன் இருக்கிற உன் தந்தைக்கு நீ நீர் தராமல் இருக்கிறாயே என்று ஷாஜகான் எழுதுகின்றான். அத்தனை முக்கியமான அந்த கடமையை வீடணன் செய்ய விரும்பி இருக்க வேண்டும். இது கம்பனுடைய கவிதையிலே இல்லை. ஆனால் யோசித்து பாருங்கள், அந்த நேரத்தில் அப்படித்தான் மனசு தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் என்று ராமச்சந்திரன் சார் சொல்லலையா? நட்புக்கு ஆடும் என்றால் உறவுக்கு எவ்வளவு பதறும், பதறி இருக்கணும் வீடணனுக்கு. ஆனா வாயை திறந்து சொல்ல முடியாது, இவனே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டான். அவன் பின்னே பிறந்த கடமை தீரன்னு சொல்லிட்டான். இப்ப போய் ராமா ராமா அப்ப நான் சொன்னதெல்லாம் மாத்திக்கிறேன்றதுக்கு இவன் என்ன கட்சி தாவிய புது அரசியல் பிரமுகரா என்ன? எப்படி சார் சொல்ல முடியும்? சொல்லாமல் மருகி நின்றவனுடைய மனதை புரிந்துக்கணும். இதுல இன்னமும் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், வால்மீகி இதை எப்படி படைக்கிறார் என்றால், வால்மீகியிலும் ராமன் இதை சொல்லுகின்றான்.
என்னதோ இறந்தான் மேல் வயிர்த்தல் என்பதை மரணந்தானி வைராணி என்று ராமன் சொல்வதாக வால்மீகி எழுதுகிறார். ஆனால் அங்க கதை எப்படின்னா, வீடணன் வந்து நான் நீர்க்கடன் செய்ய மாட்டேன்னு சொல்லுவதாகவும் நீ செய் என்று ராமன் சொல்லுவதாகவும் வால்மீகி இருக்கிறது. ஆனால் கம்பன் மானுட உணர்ச்சிகளை புரிந்து கொண்ட மானுட காதலன் இல்லையா? ஆனால் அந்த நேரத்தில் வீடணனுடைய மனம் என்ன நினைத்திருக்கும் என்று நினைத்து இதை போட்டானே கம்பன். அந்த இடத்திலே நீ அந்த கடன் செய் என்று சொன்ன அந்த ராமன் அருளின் ஆழியானாக உயர்ந்து நிற்கின்றான். பெருமக்களை, நான் ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன், நிறைவு செய்கின்றேன். எனக்கு மகாகவி பாரதி வந்து இப்போ புதிய கல்விக் கொள்கையை பற்றி எல்லாருமே கருத்து சொல்லியாச்சு. கருத்து சொல்லாதவங்களே பாக்கி இல்லை, எல்லாரும் சொல்லியாச்சு. பாரதி அதை பற்றி கருத்து சொல்லியிருக்கு, கல்விக் கொள்கையை பற்றி என்னென்னலாம் படிக்கணும், எதெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு பாரதி சொல்லியிருக்கிறார். இந்த நாட்டிலே படிக்கிற மாணவர்களுக்கு எதை அது தெரிந்திருக்க வேண்டும் தெரியுமா என்று பாரதி ஒரு பட்டியல் போடுகிறார். கம்பன் என்றோர் மானுடன் வாழ்ந்ததும், காளிதாசன் கவிதை புனைந்ததும், உம்பர்வானத்து கோளையும் மீனையும் ஓர்ந்தளர்ந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும், நம்பருந் திரளொடு ஒரு பாணினி ஞால மீதினில் நல் இலக்கணம் சமைத்ததும், சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும், தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்ததும், பேரருட்சுடர் வாட்கொண்டு அசோகனார் புவித்தலம் தன்னில் அமைதி காத்ததும், இன்னையாவும் அறிந்திலர் பாரதத்து ஆங்கிலம் பயில் பள்ளியுள் புக்குனர் என்று மகாகவி பாரதி எழுதுகிறார். அப்போ என்னன்னா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், சிலபஸில் சேருடான்னு சொல்கிறோம். இப்போ ஒரே ஒரு விஷயந்தான் இதில் சுவாரஸ்யம், யார் யார் பேரை சேர்க்கணும், அவங்க என்னென்ன செஞ்சாங்கன்ற பட்டியலை மகாகவி பாரதி கொடுத்துட்டார். காளிதாசன் என்ன பண்ணான்? கவிதை எழுதினான், டிக்கு. வள்ளுவர் என்ன பண்ணார்? வான்மறை கொடுத்தார், டிக்கு. இளங்கோ என்ன பண்ணார்? சிலம்பை இசைத்தார், டிக்கு. பாஸ்கராச்சாரியார் என்ன பண்ணார்? வான ஆராய்ச்சி செய்தார். எல்லாரும் என்னென்ன பண்ணாங்கன்னு சொன்ன பாரதி கம்பன் மட்டும் என்ன பண்ணான்னு சொல்லவே இல்லையே. ஏன் சார் அது? கம்பன் என்றோர் மானுடன் வாழ்ந்தது, இது ஒரு வேலையா? வாழ்வது ஒரு வேலையா? ஆனால் கம்பன் மானுடத்தினுடைய அத்தனை தத்துவங்களையும் இழைத்து இழைத்து ஒரு ராமனை படைத்திருக்கிறானே, அந்த ராமனை பார்த்து அதுபோல் வாழ்ந்தால்தான் நீ மனிதனாகவே இருக்க முடியும் என்று பாரதி சொல்லாமல் சொன்ன குறிப்பு தான் கம்பன் என்று ஒரு மானுடன் வாழ்ந்ததும் என்று சொன்னது. அயல் நாட்டில் இருக்கிற பழமொழி என்ன? To err is human, to forgive is divine. நம்ம ஊரில் அதெல்லாம் நம்பலை சார். தவறு செய்யக்கூடாது, தவறு செய்துட்டா அதை எவன் மன்னிக்கிறானோ அவன்தான் மனிதன். மன்னிப்பது தெய்வ பண்பல்ல, மனிதனாக வாழ்வதற்கே மன்னிப்பு என்கின்ற பண்பு இருந்தால்தான் மனிதத்தன்மை இருக்கும் என்று சொன்ன பூமி இது. ரஸ்கின் பாண்டினுடைய ஒரு கவிதையை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இந்த இலை தன்னில் அழகானது, ஆனால் அது மரத்தின் ஒரு பகுதி. இந்த மரம் தன்னில் நிறைவானது. ஆனால் இது இந்த வனத்தின் ஒரு பகுதி. இந்த வனம் மலையிலிருந்து தொடங்கி கடல் வரை நீளுகின்றது. அந்த கடல் தன்னுள் முழுமையானது. ஆனால் அந்த கடலே கூட கடவுளினுடைய கருணை மிகுந்த கரங்களில் ஒரு கண்ணீர் துளியாக உட்கார்ந்திருக்கிறது என்று ரஸ்கின் பாண்ட் எழுதினார். இந்த பிரபஞ்சம் முழுவதும் கடவுளினுடைய கையில் அவனுடைய கருணையில் உட்கார்ந்திருக்கிறது என்று சொன்னால் பெருமக்களே, நமக்கு இதிலிருந்து கிடைக்கிற செய்தி என்ன? துடிக்கின்ற ஒரு உயிர், கம்பன் சொன்ன அதேதான், உடைந்தவர்க்கு உதவானாயின், உள்ளது ஒன்று ஈயானாயின், அடைந்தவர்க்கு அருளானாயின், அவனுக்கு அறம் இருந்தாலும் வீரம் இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் பதவி இருந்தாலும் அதிகாரம் இருந்தாலும் கருணை இல்லாதவன் மனிதனே அல்ல என்ற தத்துவத்தை இந்த மண்ணுக்கு சொன்ன கம்பனை போற்றி, அந்த கம்பன் பெருமையை வளர்க்கின்ற கம்பன் கழகத்து சான்றோர்களையும் அவர்களுக்கு உதவி செய்கின்ற புரவலர்களையும் அவர்களினுடைய பாத கமலங்களில் என் நன்றியை காணிக்கையாக்கி நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.